ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி திருச்சியில் உள்ள பஞ்சவர்ணீஸ்வரர் கோவிலுக்கு ஆய்வறிஞர் திரு பாண்டியனையாவின் தலைமையில் ஐந்தாம் தமிழர் சங்கம் கலா ஆய்வுக்கு சென்றிருந்தது. அந்த கோவிலில் மிகவும் பிரபலமானது இந்த சைக்கிள் சிற்பம். இந்த சைக்கிள் சிற்பத்தை பற்றியும் இதற்கு பின்பு இருக்கும் வரலாற்றை பற்றியும் ஆய்வறிஞர் திரு பாண்டியனையா கூறும் சுவாரஸ்யமான தகவல்களை இப்போது நாம் பார்க்கலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்
ஐயா. இப்போ நம்ம வந்து திருச்சி பஞ்சவர்ணீஸ்வரர் கோயிலில் இருக்கோம்.
ஆமாம்.
இந்த கோயிலில் வந்து சைக்கிள் வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க ஐயா.
ம் ம்
அதை பற்றின விளக்கம் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ம் பஞ்சவர்ணீஸ்வரர்னா ஜெயின மதத்தினுடைய கொடியில் வந்து 5 வண்ணங்கள் இருக்கும்.
ம்.
அது ஆசீர்வாதத்தின் 6 வண்ணங்களுக்கு பதிலாக 5 வண்ணத்தை நீக்கிட்டு 5 வர்ணம்னு வச்சுருக்காங்க. ஸோ முருகனின் ஆசீர்வாதத்திற்கு மாறாக உருவாக்கப்பட்டது தான் ஜெயின மதம் அப்படின்றது.
ம்.
அதில் வந்து 5 வண்ணங்கள் இருக்கும்.
ம்.
டிரான்ஸ்பரன்சி போட்டிங்கன்னா 6 வண்ணம் இருக்கும்.
ம்.
அந்த 6ல் இந்த ஜெயின மதத்தின் கொடியில் எய்தர் பிளாக் இருக்கும், இல்லாட்டி போனால் நீளமாக இருக்கும்.
ம். ம்.
கருப்பு அல்லது நீலம் ரெண்டுமே இருக்காது.
ம்.
வச்சுக்கவா, ரெண்டு விதமாக அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இதுதான் வந்து அந்த அந்த பஞ்சவர்ணீஸ்வரர்ன்றது மகாவீரர் குறிக்கும். மகாவீர் என்பது பரசுராமனுடைய ஒரு கற்பனை வடிவம் அப்படின்னு. இப்போ இந்த கோயில் இதுக்கு இந்த சைக்கிள் அடித்து வச்சிருக்காங்கன்னா
ம்.
முருகனுக்கு எதிராக முருகனுடைய பிம்பம் மாதிரி தானே மகாவீரை உருவாக்கி வச்சிருக்காங்க இல்லையா?
ஆமா. ம்.
அப்போ முருகன் வந்து பெரிய விஞ்ஞானி, பல விஞ்ஞான தொழில்நுட்ப அதனுடைய குறியீடு என்னன்னா சைக்கிள் ஆச்சுங்களா.
ம்.
முருகன் வந்து ஒரு விஞ்ஞானி, அவர் பல கண்டுபிடிப்புகள் செய்திருக்கிறார்.
ஆ சரி.
அதனுடைய ஒரு குறியீடுன்றது வந்து சைக்கிள். அப்ப அந்த சைக்கிளை ஏன் அடிச்சு வச்சிருக்காங்கன்னா, முருகனினுடைய கண்டுபிடிப்புகள் அனைத்தையும் அல்லது அதுவரை இருந்த அனைத்து விஞ்ஞான கண்டுபிடிப்புகளையும் பரசுராமன் என்ற மகாவீர் சுவடு தெரியாமல் அழித்தொழித்தான். இது ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம். ஆனால் அப்போ வந்து சைக்கிள் கிடையாது நம்மகிட்ட இல்லையா? இது வந்து அதற்கு பின்னால் கட்டுனதெல்லாம் கிடையாது. இதனுடைய அமைப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கோயில் கட்டும்போது கட்டப்பட்டது தான் இது. கோயில் கட்டுறது ஒரு 1500 வருஷம்னா 1500 வருஷத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட சைக்கிள் கிடையாது, உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது அதுக்கு முன்னால் பரசுராமனுக்கு கலவர படையெடுப்பு வந்து அழித்தான். அந்த அழித்தான் என்பதை நினைவு கூறுகின்ற ஒரு கோயில் தான் இந்த பஞ்சவர்ணீஸ்வரர் கோயில். இதில் இந்த சிற்பம்ன்றது அதுதான் குறிக்கிறது. அதாவது முருகன் தான் விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சவர், விஞ்ஞானத்தினுடைய முதல் பெரும் விஞ்ஞானின்னு சொல்லலாம் முருகனை. அவருடைய கண்டுபிடிப்புகளை கொடுக்குற ஒரு தத்துவார்த்த வடிவம் தான் சைக்கிள்ன்றது, அதை குறிக்கிறது தான்.
இப்போ இந்த கோயில்ல ஐயா வீல் அந்த சைக்கிள் போகணும்.
ம் ம்
இப்போ அந்த சைக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா, இதை வந்து இப்போ ஆங்கிலேயர்களோட காலத்துக்கு அப்புறமா கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம் ம்
இது அவங்களோட காலத்துக்கு அப்புறமா கட்டப்பட்டது இல்லை, அதுக்கு முன்னாடியே வந்து கட்டப்பட்டது அப்படின்றதுக்கான இது வந்து ஏதாவது உங்களால சொல்ல.
ம் இல்லை, நீங்கள் இது பாருங்கள், இது வந்து புடைப்பு சிற்பம்.
ம்,
இதில் நோண்டி பண்ணியிருந்தாங்கன்னா அது வேற.
ம்,
இப்போ இது பாருங்கள், இதெல்லாம் வந்து அப்படியே இது எப்படி இதை மாற்றவே இல்லையே, எதுவுமே இங்கே மாற்றின மாதிரி தெரியலையேங்க. புரியுதுங்களா? இது எல்லாமே இந்த கோயில் பூரா பழைய செட்டப்பில் தான் இருக்குது. இது எதையும் மாற்றலை. எல்லா இதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா க்ளோஸாக பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இது வந்து இப்போ வந்தது இல்லை, இது கோயில் கட்டும்போதே இருந்தது தான்.
ம்,
ஆனால் கோயில் கட்டும்போது உலகத்தில் எங்கேயும் சைக்கிள் கிடையாது.
ம்,
ஆனால் 3ஆம் நூற்றாண்டிலே பரசுராமன் அனைத்து தொழில்நுட்பங்களையும் அழித்தான் என்பது ஒரு குறியீடாக இருக்கிறது தான் சைக்கிள். ஏன்னா முருகன் தான் விஞ்ஞானிகளோட முதல் பெரும் விஞ்ஞானி. அவர் வந்து சைக்கிளையும் கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போ அது ஒரு குறியீடாக வச்சுக்கிட்டு அதை இங்கே போட்டிருக்கிறது என்னென்னா, இந்த சைக்கிளை அழித்தவன் பரசுராமன், அவன் தான் பஞ்சவர்ணி, அவன் தான் வந்து ஜெயின மதத்தினுடைய இது வந்து மகாவீர் என்பது அவன் தான். நம்ம ஆசீவகத்தில் இருக்கிற 6 வண்ணங்கள் இருக்கும், பார்க்கின்ற வண்ணங்கள். இன்னொன்று டிரான்ஸ்பரன்சி. இந்த பார்க்கின்ற வண்ணங்களில் ஒரு வண்ணத்தை எடுத்துருவாங்க, ஒன்று பிளாக் அல்லது ப்ளூன்றாங்க.
ம். நம்மளுடைய ஆட்சிக்கு அப்புறமா இந்த சிலையெல்லாம் நம்ம வந்து உடைச்சு தூக்கி குப்பையில தானே ஐயா போடணும்.
கோயில்களில் புனரமைப்போம் நாம.
ம்.
அது எப்படி நம்ம பண்ணுவோன்றது நம்ம அப்படி பண்ணுவோம்.
சரி.
ஏன்னா இது வந்து நீங்கள் பஞ்சவர்ணீஸ்வரர் கோயிலுன்றது வந்து பேரை மாற்றினா போச்சு, லிங்கத்தை மாற்றினா போச்சு, அவ்வளோதான்.
ம். ஐயா, இப்போ அந்த ஹேர் ஸ்டைல்லாம் வந்து அப்படியே அந்த ஒரு ஃபாரினரோட ஸ்டைல் போலவே வந்து இருக்குல்ல ஐயா, ஹேர் ஸ்டைலு, ஸ்கார்ஃபு அதெல்லாம் நீங்க எப்படிங்க ஐயா பாக்குறீங்க?
ம் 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 இல்லை இல்லை, இது ஃபாரினர் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் இது நம்முடைய அந்த காலத்தினுடைய பண்பாடு.
ம்,
கீழே செருப்புலாம் போட்டிருக்காங்க.
ம்,
நாம் எல்லாமே எல்லா தொழில்நுட்பமும் வச்சுருந்தவங்க தான்.
ம், ம்,
இது ஃபாரினர்லாம் சொல்ல முடியாது. அவர் நல்லா அந்த இது அந்த தலையலங்காரம் அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காரு.
ம்.
இங்கே வந்து ஒரு துணி கட்டிக்கிறதுல அதெல்லாம் இதெல்லாம் வந்து ஃபாரினர்லாம் கிடையாது, நம்மால் தான்.
ஸ்கார்ஃப். மீசை ம். அதான் இது பொதுவா.
நம்ம மீச மாதிரி தான் இருக்குது.
ஆ,
இது என்ன வேட்டி தானே போட்டிருக்காரு, மடிச்சு கட்டிருக்கிற மாதிரி இருக்குமா?
வேஷ்டி தான். பாதி தான் இருக்கு. பேண்ட் இல்லை.
ம்,
ஆமாம், அப்படிதான்.
கரெக்ட்.
ஏன்னா நமக்கு தான் எல்லா தொழில்நுட்பமும் இருந்ததுங்களே. 3ஆம் நூற்றாண்டு தானே எல்லாம் அழிக்கப்படுது.
ம், ம், அந்த தோல்ல துண்டு கட்டிட்டு கூட
நம்மகிட்ட ஏர்கிராஃப்ட் இருந்தது, எல்லாமே இருந்தது இல்லை. ராவணன் தானே ஏர்கிராஃப்ட்லாம் வச்சுருந்தவங்க. கார் இருந்தது, என்ன கிருஷ்ணன் தான் கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்கிறாரு, எல்லாமே இருந்தது.
ம்,
அவங்க அழகாக வரலாறு தக்க வைக்கிறாங்க. அதிலிருந்தால் நம்ம வரலாறு இப்போ நம்ம துல்லியமாக மீட்டு எடுத்துருக்கிறோம்.
இப்போ இந்த இடம் மட்டும் இல்லை, பல கோவில்கள்லையுமே இந்த பிண்டாரிகள் ஆக்கிரமித்து கொண்டு அவங்களுக்கு ஏற்றாற் போல அவங்களுடைய குறியீடுகளெல்லாம் திணிச்சு வச்சிருக்காங்க. தூய தமிழர்களின் ஆட்சி வந்ததுக்கப்புறம் முதல் வேலையாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோயில்கள்லையுமே புனரமைப்பு செய்யப்படும், கோயில்கள் சுத்தம் செய்யப்படும். சுத்தம் செய்கிறதுனா கோயில் வளாகத்தை சுத்தம் பண்ணுறது மட்டும் கிடையாது, கோயிலுக்கு உள்ளே இருக்கிற புல்லுருவிகளையும் புடுங்கி எடுத்து சுத்தம் செய்யப்படும். மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.